பிரச்சனையை பேசி முடிக்கலாம்னு கேட்குறேன்.
ஒரு ஒரு எங்களை பொறுத்தளவில் நாங்கள் வந்து இப்போது அடுத்த பேச்சுவார்த்தைக்கான தேதியை கேட்டோம். அடுத்த பேச்சுவார்த்தைக்கான தேதியில் வழக்கமாக நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில் இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் சங்கங்களை முறைப்படுத்துவது சம்பந்தமாக தான் நடைபெற்றது. அடுத்த பேச்சுவார்த்தைக்கான தேதியை உடனடியாக சொல்லுங்கள் என்று கூட்டமைப்பு சார்பாக கேட்டோம். அடுத்த பேச்சுவார்த்தையில் ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனை, அதே மாதிரி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவருடைய பென்ஷன் பிரச்சனையை முதல் பிரச்சனையாக எடுத்து வைத்து விவாதிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் இருக்குது. இதில் முதலில் நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கை, முதலில் நிறைவேற்ற வேண்டிய முதலில் விவாதிக்க வேண்டிய கோரிக்கை பென்ஷனர்களுடைய கோரிக்கையையும், ஏன்னா கிட்டத்தட்ட இருபது மாத காலமாக ஓய்வு பெற்று பணப்பலன் என்பது கிடைக்கவில்லை. அதே போல கடந்த எட்டுக்கு மேலாக ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு என்பது கிடைக்கவில்லை. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் என்பது கிடைக்கவில்லை. இப்போ மத்திய அரசாங்கம் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. ஒரு நான்கைந்து ஓய்வூதிய திட்டங்கள் என்பது இருக்கிறது. இந்நிலையில் போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு எந்த ஓய்வூதிய திட்டமும் இல்லாத நிலை இருக்கிறது. இந்த பிரச்சனையை பேசிவிட்டுத்தான் அடுத்த பிரச்சனைக்கு பேச வேண்டும். அதனால் அடுத்த பேச்சுவார்த்தையினுடைய முதல் ஐட்டமாக இந்த ஐட்டம் இருக்கணும் என்று கடுமையாக வலியுறுத்துகிறோம். அடுத்த பேச்சுவார்த்தைக்கான தேதியையும் உடனடியாக குறிப்பிட சொன்னோம். செயலாளரை பொறுத்தவரையில் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஆய்வு செய்துவிட்டு அடுத்த பேச்சுவார்த்தைக்கான தேதியை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே எங்களது கூட்டமைப்பு சங்கங்களை பொறுத்தளவில் அடுத்த பேச்சுவார்த்தையில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனை, பென்ஷன் பிரச்சனையை முதல் பிரச்சனையாக பேசி அதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதை ஆழமாக வலியுறுத்துகிறோம். அதன் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், அமைச்சர் வரல இந்த மீட்டிங்க்கு, அது என்ன காரணம்?
இல்லை, எப்பொழுதுமே முதல் கட்டமாக நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில் இது இது முதல் பேச்சுவார்த்தை என்பது ஒரு கோரிக்கை கேட்பு பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் தான் நடக்கும். அது அதிகாரிகள் மட்டத்தில் தான் நடைபெறும். அந்த அடிப்படையில் நிதித்துறையினுடைய செயலாளர், போக்குவரத்தினுடைய செயலாளர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத கேட்பதற்கான கூட்டம் தான். அமைச்சர் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முன் வருவார் என்று எதிர்பார்க்கிறோம்.